ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் mutton kulambu நல்லா மசாலாவை வறுத்து அரைச்சி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மட்டனை ஒரு நாலு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுறலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா அதோட கலர் மாதிரி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மறுபடியும் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா அது நல்லா குழையிற அளவுக்கு வேக விட்டுறலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச அந்த மட்டனை இதில் அந்த சூப்போடு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் விட்டுட்டு எடுத்து அதை இப்போ இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மட்டனில் கொஞ்சம் உப்பு சேர்த்திருப்போம். ஸோ உப்பு வந்துட்டு பார்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்ச நேரம் குழம்ப கொதிக்க விட்டுறலாம். இப்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக இதுக்கு மேலே நறுக்கி வச்ச மல்லித்தழையை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையை சேர்த்ததும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான mutton kulambu ரெடி. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே வந்து ஏன் இட்லி கூட கூட பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் மட்டன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக குழம்பை வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.